மகர ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க எங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கிட்டத முழுசா தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களிலையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க இத இதனால பாக்குறவங்க எல்லோருமே மகர ரசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன புரைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தெரிய வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கும் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இந்த ஏழரை சொல்லி மூலமாக உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க சொத்துக்களை இழந்தீங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் கூட இழந்தீங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்ன வந்து நான் கூட்டிகிட்டு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு எண்ணம் போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படி தன் மட்டும் இருக்கிறவங்க தான் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்தது எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் முக்காவாசி மகர ராசிக்காரங்க வளர்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுமையாக பார்க்க போறோம் இன்னும் இரண்டு ஒரு நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது முழுவதுமாகவே முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறானது ஸ்டார்ட் ஆக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் கவலைகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில அதிகப்படியாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஒரு ஐந்து வருடமாகவே இந்த ஏழரச வேதனையோட தாக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்ததனால இந்த மாதிரி கஷ்ட துன்பங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது எப்படியாவது ஒவ்வொரு வருஷமே அங்க எதிர்பார்த்தது தான் சாமி காத்துக்கிட்டு இருக்கோம் ஆனா இந்த ஆண்டு நல்லது நடக்குமா அடுத்த ஆண்டு நல்லது நடக்குமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா இது வரைக்கும் எங்க வாழ்க்கையில பெரியதாக சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னா எத்து வருஷமா அப்படி கஷ்டப்படுறோமே அதே மாதிரி தான் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய மகர ராசிக்காரங்க சொல்றீங்க ஆனா இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்றது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது உங்களுக்கு ஜனவரி மாதம் முதல் பாத்தீங்கன்னா இந்த சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பேர்ச்சியும் சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி ராகவது பேர்ச்சி என்ன கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேச்சு பலன்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடர்ந்து கிடைக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படின்றதும் வாழ்க்கை முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் வாழ்க்கையில் ஏற்பட போகுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா சடுடைய வக்ர்த்தி இத்தனை நாட்களாக உங்களுக்கு ஏழரை சனியாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய இன்னும் ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போகிறார் அதாவது கெட்டதை பண்ணி கொண்டிருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய போகிறார் கண்டிப்பாக இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்தில் லக்னஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்றது இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா சுக்கரபேர்ச்சி இந்த சுக்கர சுக்கர பயிற்சியை பொ வரைக்கும் இது பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் ஏற்பட போகுது அடுத்ததாக ராகு கேது பயிற்சி ராகு கேது பயிற்சி சொன்னாலே மக்கள் ராகு கேது பயிற்சி அவ்வளவுதான் ஏதோ பெருநாசம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு பயத்தோடு இருப்பீங்க அதாவது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய உங்களுக்கு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி வச்சு பார்க்கும் போது இந்த ரொம்ப நாட்களாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் சரியாகாத அந்த உடல் சார்ந்த நோய் பிரச்சனை திடீர்னு ஏதோ ஒரு நோய் சம்பந்தமே இல்லாமல் வந்திருக்கோம் அந்த ட்ரீட்மெண்டே பண்ண முடியாது இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள் இல்லை இந்த ராகுகதி பேர்ச்சி மூலமாக விரைவில் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப் பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் தனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராசு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் லிங்கம் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்துல தொல்லையும் கூட கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்கள்ல நீங்கள் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமும் இல்ல உங்க கூடயே கூட நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சொல்கை இல்லாம கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலின் வியாபாரத்துறைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையா அப்படின்னு திருமணம் அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா அடிச்சு பிடிச்சு நிச்சயத்தை வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து விட்டுருவாங்க அடுத்து ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகமா இருக்குது ராகு ஜாதகமா இருக்குது செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படின்றது அப்போது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டு இருந்திருக்கும் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள் அடி எடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணை எழுந்த மகராசி அன்புழு பெண் குழு அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிருவாங்களோ காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன என்ன நினைப்பாங்க நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமலே இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரன்ட்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கத்திற்காக இயங்கும் மகர ராசி நேர்கள் எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிடல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்து கொண்டிருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு இன்று வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொன்னீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே பாத்தீங்கன்னா ஐவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அல்லாது சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் இருவரும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான கரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான

போது இந்த ரெண்டாயிரத்து இருபத்தாறில் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களும் குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோவிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது குறிப்பாக ஏதாவது உறவு மூலமாக அந்த உறவு தவறான உறவு என்று தெரிந்தால் உடனடியாக அந்த உறவை விட்டு கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது